சொல்லொன்று வாருமடி. ஆனந்த மொழி பாசையே பிரித்தோடும் நம் உதிரோ அழிப்பேன் என்று சொல்லிவிட்டு செழிப்புடன் இங்கிருந்தார். அப்போது ரதிதேவி மன்மதற்கு ஏது சொல்வார்? இந்த வழி ரதிதேவி சொக்கட்டலாடி கொண்டு அவதனில் பிசக்கேது நம் உயிர் போகுமாடி. அனுப்பும் இத போறான் என்றார் அந்த மன்மதன். பூங்கவையில் ரத்தினமே பெண்ணே நான் போய் வரனடி. பூச்சக்கர வானகிரி போட்டு விடும் தங்கடலை பூட்டி சிவனாரை அடித்து ஓட்டி விட்டு வாரனடி. அடி பூமரதி வாரனடி சாதனுக்கு வாராது. பூரண சந்திரன் போல் போர்வையில்லை வில்வெடுத்து பூதளங்கள் போய் நானும் ஓட்டி விட்டு வாரனடி என்று சொல்லி மன்மதனரை தேவி எடுத்துரைத்தார்.
நாடு நகராண்ட நளமகாராஜனும் நாடு நகராண்ட நளமகாராஜனும் அவன் சூது மகடாயிடான் தோற்காரே நாடு தன்னையும். பிள்ளை ஒரு தேசா பெண்டிகள் ஒரு தேசா, பிள்ளை ஒரு தேசா பெண்டீர் ஒரு தேசா. அவன் சரியம் மிக பீடித்து, அவன் சரியம் மிக பீடித்து ஆடவாரம் போகையில ஆண்டதொரு நாட்டை விட்டு ஆண்டதொரு நாட்டை விட்டு அவன் அரியவரம் போகையில 66 கோடி பரிதாபரணங்கள் செல்லோ பின்ன அதன் பிறகு சக்கரவர்த்தி அரசாண்டி இருக்கையில அவர்களில் நான் நாரல்லோ அவர்களில் நாரும் அல்லோ பெரியவரோ நாரி என்று பெரியவரோ நாரி என்று அடி அன்னாரி கிளியா சொன்ன மொழி கேளுமாடி புளியம்பழத்தோறுமாடி புளியம்பழத்தோரேடி கருவிகள் 90 நரம்புகள் மூளையூட கால்கள் ரெண்டும் பொம்மை ஏடி கால்கள் ரெண்டும் பொம்மை ஏடி வேர்கள் என்று நாட்டாமாடி இது கண்ணுக்கு பாண்டாமாடி இது கண்ணுக்கு பாண்டாமாடி மண்ணுக்கு நாட்டாமாடி கோபமார பாண்டா வண்டி இது விசுவாச வையாதேடி, இது பொய்யான வாழ்க்கை இது, பொய்யான வாழ்க்கை இது. நீ மெய்யவே கேளுமாடி, மெய்யவே கேளுமாடி. தருவாரை நம்பாத, தருவாரை நம்பாத, தப்புவதை கேளுமாடி. அழியாத கீர்த்தி வந்தால், அழியாத கீர்த்தி வந்தால் பழுது ஒன்று வாராதேடி, அதால் பழுது ஒன்று வாராதேடி. அறிவாதிகள் பேசாதே, அறிவாதிகள் பேசாதே, மாவீரதுக்கிரிய வென்றெழுந்து வாரடி. ஆசையுள்ள என் மன்னவாரே பேசும் மொழி கேளும் ஐயா. ஆசையுள்ள மன்னவாரே நீ பேசும் மொழி கேளும் ஐயா. யோசனை உன் சொல்குரங்கே மாசில்ல என்கணவ்வா, யோசனை உன் சொல்குரங்கே மாசில்ல என்கணவ்வா. நீ பஞ்சாப் புஷ்பமானா அவள் பரமே வீடித்தாரா. உன்னை அக்கினி கண்டிருந்து நீ அனலா ஏறித்திடுவ. நீ கீர்த்தியா இருந்தாரே, நீ கீர்த்தியா இருந்தாரே, திகைத்து புலம்பிடுவ. நான் யாரை சாதம் வேண்ட, நான் யாரை சாதம் வேண்ட, ஏ அந்நியரை சாதம் வேண்ட. மஞ்சள் தாளடி தந்தி அவள் மாதி வீழவியாரா. என்னை ஆளில்லா பெண்ணேந்தி, என்னை ஆளில்லா பெண்ணேந்தி அவன் ஏழாள செய்திடுவான். ஒண்டியாய் நான் இருந்து இந்த உலகமதி என்ன சொல்லுவான். ஆறுமுறை இல்லாமல் வேறுபடி பேசாத, சித்திரம் போல் என்னை விட்டு நீ பத்தாவே நீ மாறிந்தாய் நான் கத்தி காதாரிடுவேன், கத்தி காதாரிடுவேன். நீ அடுக்காது மன்னவர, துடுக்காதே பேச வேண்டாம். நீ பச்சை கிளி ஏறிய பயணமாய் போறதங்க. இந்த பத்தினி சொல்லுவர சத்தினி கேளுமையா. அந்த அனல் மேல் காடை தொடுத்தார் நீ அனலா எரிந்திடுவே. நீ போக வேண்டாம் என் சுவாமி, போக வேண்டாம் என் சாமி. பிழவந்தி நேர்ந்து விடும் செப்புவதை கேளும் ஐயா, சொற்பரம் என் போகாதையா. பதினெட்டு புலம்பழுந்தால் அந்த.